tamil தேசிய கூட்டமைப்பு வந்து உருவாகின விதம் வந்து எங்களுடைய தேசிய தலைவராலான் tamil தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு எந்த ஒரு எந்த ஒரு tamil மக்களும் முந்தைய முன்னைய காலத்தில் ஒரு நாங்கள் என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு அம்மாவுக்கு அடுத்தபடியாக நாங்கள் வீட்டை தான் நாங்கள் ஒரு இதாக இருந்தோம்.
அதாவது வந்து இதே ஒற்றுமை வந்து எங்களோட கூட்டமைப்பு tamil எம்பியாக்கள ஒற்றுமையும் இதே tamil மக்கள ஒற்றுமை மாதிரி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அடுத்த கட்டம் கூட்டமைப்பு எல்லாரும் ஒற்று ஒற்று குடைக்கு கீழே வரும். வந்தால் தான் அடுத்த தரம் இது. இப்போ இது எங்களோட எங்களோட உணர்வை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை காப்பாற்ற அவைக்கு தெரியலையேண்டா திரும்ப பறித்து அதை திரும்ப முதல் யாருக்கு கொடுத்தோமோ அவைக்கு தான் கொடுப்போம்.
இனி வருங்காலங்களையும் ஒரு நல்லது செய்யணும். கட்சி கட்சிகளுக்குள்ளே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இப்படியாக கொண்டு போன இந்த மாதிரி இருந்தால் எங்களுடைய வீட்டு சி வீட்டு சின்னம் எப்பவுமே அழியாமல் இருக்கும்.
தற்போது வந்து இப்போ உள்ளூராட்சி பிரதேச சபை தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல்ற முடிவுகள் வந்து எதனை உணர்த்துது? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அனுரா அரசாங்கத்துடைய மிஸ்டேக் மிஸ்டேக் தான் காரணம்.
முதல்லலாம் பார்த்தீங்களாண்டா எங்களோட tamil தேசிய கூட்டமைப்பை புறக்கணிச்சு தான் தேர்தல் நடந்தது. இப்போ மக்கள் மத்தியில் tamil தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு வரவேற்பு உள்ளது, கிடைத்துள்ளது. அதை சரிவர கொண்டு போகிறது அவைகளுடைய திறமைகள்.
அதாவது வந்து tamil மக்களின் உணர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்குது, ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்குது. அதாவது வந்து இதே ஒற்றுமை வந்து எங்களோட கூட்டமைப்பு tamil எம்பியாக்கள ஒற்றுமையும் இதே tamil மக்களின் ஒற்றுமை மாதிரி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அடுத்த கட்டம் முதல் என்ன நடந்ததோ அதே மாதிரி அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். ஒற்றுமை இதில் வந்து முதல் ஒற்றுமை தான் எங்களுக்கு முன் முன்னுரிமை. கூட்டமைப்பு எல்லாரும் ஒற்று ஒற்று குடைக்கு கீழே வரும். வந்தால் தான் அடுத்த தரம் இது. இப்போ இது எங்களோட எங்களோட உணர்வை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அதை காப்பாற்ற வேண்டியது அவைந்த கடமை. எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை காப்பாற்ற அவைக்கு தெரியலையேண்டா திரும்ப பறித்து அதை திரும்ப முதல் யாருக்கு கொடுத்தோமோ அவைக்கு தான் கொடுப்போம்.
இந்த கட்சிகளுக்கு இடையிலான பிளவுகளும் சரி, ஒற்றுமையின்மையும் சரி, எதனால் ஏற்படுத்துது? புதிய கட்சிகளுக்கான தோற்றங்கள் வந்து ஏன் உருவாகுது?
அது எங்களுடைய tamil கட்சிகளால் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்.
பதவி மோகம், பதவி மோகம், அவை அவை தங்கட தங்கட சுகபோகம், பதவி மோகம். அதுதான் நான் பெருசோ நீ பெருசோ.
அதான் அது அந்த புரிகிறக்குரிய காரணம் தான். நான் சொல்கிறத நீ கேட்குறதோ, நீ சொல்கிறத நான் கேட்கணுமோ, அப்படி ஒரு நிலப்பாடு, ஈகோ அவைக்குள்ளே தான் நான் பெருசோ நீ பெருசோ. ரெண்டா இந்த எங்கட தமிழினத்தை காப்பாற்றணும், தமிழரை காப்பாற்றணும், அவைன்ற உரிமையை பெற்றுக் கொடுக்கணும், அவைக்கு நன்மைகளை செய்து கொடுக்கணுமென்ற ஒரு குறிக்கோள் இல்லை. நீ பெருசோ நான் பெருசோ, யார் இருக்கிற கதிரே நீ சொல்கிறத நான் கேட்கணும், அந்த ஒரு நிலப்பாடு தான் இருக்க ஒழிய எங்கட பிரச்சனையை தீர்க்கணும் கதைக்கணுமென்றது இல்லை.
இப்போ புதிய கட்சிகளுக்கு இவியல் விட்ட புள்ளைகளால் நாங்கள் புதிய புதிய கட்சிகளை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இனி வருங்காலங்களில் இனி இப்போ நடந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு ஓரளவுக்கு தங்களுடைய வாக்குகளால் ஒரு வரவேற்பு வரவேற்கக்கூடிய மாதிரி வந்திருக்கிறார்கள். இனி வருங்காலங்களையும் ஒரு நல்லது செய்யணும். கட்சி கட்சிகளுக்குள்ளே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இப்படியாக கொண்டு போன எண்ணமாக இருந்தால் எங்களுடைய வீட்டு சி வீட்டு சின்னம் எப்பவுமே அழியாமல் இருக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து உருவாகின விதம் வந்து எங்களுடைய தேசிய தலைவராலான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு எந்த ஒரு எந்த ஒரு tamil மக்களும் முந்தைய முன்னைய காலத்தில் நீங்கள் முன்னைய முந்தின காலத்தில் வந்து ஒரு நாங்கள் என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு அம்மாவுக்கு அடுத்தபடியாக நாங்கள் வீட்டை தான் நாங்கள் ஒரு இதாக இருந்தோம். நாங்கள் என்னென்னா இப்போ எங்களுக்கு ஒரு எங்கள் எங்களோட தேசிய தலைவர் சொன்ன மாதிரி எங்கள் வீடு வீடு தான் எங்களுக்கு ஒரு நாங்கள் வீ வீட்டை தான் நாங்கள் அவை அவர் அவர்கள் நினைச்சா தான் எதையும் சரிப்படுத்தி கொண்டு போகலாம்.
அப்போ tamil மக்களோட கோரிக்கைகளை வந்து அவங்க செய்வாங்களோ இனி வரும் காலங்களில், இல்லை அது இனியும் tamil மக்களை ஏமாத்தணுமென்று நினைப்பாங்களா?
கண்டிப்பாக செய்வினம், கண்டிப்பாக செய்வினம்னு தான் நினைக்கிறோம். எங்கள்ட புலம்பெயர்ந்த நாடுகளில் வசிக்கின்ற தமிழர்கள் வந் தமிழர்கள் வந்து அவர்கள் உண்மையிலேயே அங்கே கஷ்டப்படுகிறார்கள். இங்கே வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு இருக்கிற ஒரு கஷ்டப்பட்டவர்கள் அவர் நிறைய பேர் இருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்திலேயே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த தேவையில்லாமல் இந்த யூடிபி சேனல்கள் ஊடாக அவர்களுக்கு அந்த நிதியை கொண்டு சேர்க்கிறார்கள். அங்கே அவைகள் நிதி கொடுக்குற பேரிலே அங்கே அவைகளுக்கான முழு பணங்களும் போய் சேரவில்லை. அதை தயவு செய்து நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்கள் நீங்கள் வந்து இனங்கண்டு அவர்களுக்கு உதவி செய்யணும் என்று தான் எங்களுடைய விருப்பம். நீங்கள் தேவையில்லாமல் யார்கிட்டையும் கொடுத்து அதுகளெல்லாம் அங்கே முழு பணமும் போய் சேராது. அதை நீங்கள் சரி வர பயன்படுத்தணும் என்று தான் எங்களுடைய விருப்பம்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அதிகளவான ஆதரவு இருக்குது. ஆனால் த த இருந்தும் tamil மக்கள் இவ்வளோ ஆதரித்து இவ்வளோ செய்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த tamil மக்களுக்கு வந்து tamil கட்சிகள் வந்து எதுவும் செய்யலைன்ற அந்த மனஸ்தாபம், கவலைகள் இருக்குது, ஆதங்கம் இருக்குது. இது வந்து இனிமேல் அவங்க வந்து சரியாக நடந்து கொள்ளுவாங்களா? tamil மக்களுக்கான சேவைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கான தேவைகளாக இருக்கட்டும், இதை வந்து அவங்க செய்து கொடுப்பாங்களா? tamil மக்களுக்கான அந்த ஈடுபாடுகளை அவங்க செய்து கொடுப்பாங்களா?
இப்போ நாங்கள் வந்து அவருக்கு ஆதரவு செய்தால் கொஞ்சம் அவங்கள் tamil மக்கள் மீது ஒரு பயம் ஒன்று இருக்குது. ஐயா இவங்களை அடுத்த முறை இவங்களே தோல்வி அடைஞ்சிடுவாங்களோ அந்த இதில் ரீதியில் செய்வாங்களோ ஒரு நம்பிக்கை இருக்குது. செய்யா செய்யாட்டி அப்படி போராட்டம் தான் வெடிக்கும். tamil மக்கள்லாம் சேர்ந்து tamil கட்சியை வந்து ஓரம் கட்டிடுவாங்க.
அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பம் கொடுக்குறானே உள்ள, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பம் கொடுக்குறது. இவன் என்ன செய்யணும் பார்ப்போம். இப்போ நாங்கள் முதல் வந்து அனுராவுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாங்க தானே, செய்ய இல்லை. இவைக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. இந்த அடுத்தது வரும், அடுத்ததில் காட்டுறான்.
அப்போ அனுரகுமார திசாநாயக்கோட கட்சி வந்து கொடுத்த வாக்குகளை வந்து காப்பாற்றலைன்னு சொல்கிறீங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் அரை அரை திட்டம் காப்பாற்றினாலும் அரைவாசி நடிப்பு, அரைவாசி இது. அந்த ஒரு கால் அங்கால ஒரு கால் இங்கால, ஒரு வழுகல் நிலை தான்.
ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, tamil மக்களை வந்து தான் அதிகளவு ஆதரிப்போம், வடக்கு கிழக்கு ஒன்றாக்குவோம் என்று சொல்லியிருக்காங்க.
எல்லாம் எல்லாம் ஓ எல்லாம் எல்லாம் வாயாலான் இருக்க ஒழிய செயலளவிலே ஒன்றும் இல்லை. சும்மா சொல்லி சொல்லி வாயால் போய் காட்டுற அளவு இருக்க ஒழிய செயற்பாடு குறைவு. வாயால் சொல்லலாம், நானும் சொல்லலாம், அதை செய்யலாம் இதை செய்யலாம் அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு சொல்லலாம் ஒழிய வாயால் சொல்லலாம், ஆனால் செயற்பாடு குறைவு. செ செயற்பாட்டில் செய்து காட்டுவோம், அதான் பிரச்சனை. அதை பாதையை திறந்து விடணும், அங்கே அங்கே போயிடலாம் இங்கே போயிடலாம், அதில் வாகனம் நிப்பாட்டையெல்லாம் இதில் வாகனம் நிப்பாட்ட இயலாது, இறங்க இயலாது, ஆறு மணிக்கு பிறகு போக இயலாது, அது பிரயோசனம் இல்லையே.
இனி வரும் காலங்களில் வந்து இந்த tamil மக்கள் இப்போ ஆதரித்து இனி வரும் காலங்களில் அவங்கள அந்த ஆதரவு வந்து தொடர்ந்து இருக்கணுமெண்டா tamil கட்சிகள் வந்து எவ்வாறான செயற்பாடுகளை செய்ய வேணும்? பொருளாதார நடவடிக்கைகளில் வந்து சரி, அபிவிருத்தி நடவடிக்கையிலும் சரி, tamil கட்சிகள் எவ்வாறான செயற்பாடுகளை வந்து tamil மக்களுக்கு செய்யணும் என்று நினைக்கிறீங்க?
நிறைய வேலை திட்டம் இருக்குது தானே பிள்ளைகள். tamil மக்கள் இந்த கோரிக்கை நிறைய வேலை திட்டம் இருக்குது. இந்த பாருங்க, எத்தனை பேர் வீடு இல்லாமல் இருக்கணும், எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இப்போ சொந்த இடத்துக்கு போய் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் கதைக்கணும், கதைச்சி அவை செய்திடணும். மில்லியன் சொன்னால் அங்கே போய் இருந்து தேத்தண்ணியை குடிச்சிட்டு ரோலை திசு படையை ரோலை சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. கதைக்கணும்.
ஓ அவங்க வந்து கிராமங்களை அபிவிருத்தி செய்யணும். மா அதாவது அரசாங்கம் அந்த அனுராண்ட அரசாங்கத்துடைய போய் அவங்க கிட்ட அவங்கள ஒரு நிதி ஒன்று உத ஒதுக்கினான் தானே, இந்த நிதியை வச்சுக்கொண்டு மக்களுக்கு முழுமையாக செய்யணும். ஊழல் இல்லாமல் அதை முழுமையாக செய்ய வேணும்.
நிறைய மக்கள் வந்து நிறைய வறுமையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அவர் அவர்களுடைய இனங்கண்டு அவர்களுடைய கஷ்டங்களை இவர்கள் எப்படியாச்சும் நிவர்த்தி செய்யணுமென்று தான் எங்களுடைய விருப்பம். மற்றது இவர்களுடைய க கட்சிகளுக்குடைய பிழைவுகள் ஏற்படாமல் அதை சரிவர இனி வருங்காலங்களில் சரிவர கொண்டு போகணுமென்று தான் எங்களுடைய விருப்பம்.
இப்போ இந்த மார்க்கெட்டெல்லாம் அப்படி தான், இந்த மார்க்கெட்டெல்லாம் சரியாக முறையில் செய்ய இல்லை. இனி புதுசாக வார வா வாரவர் வந்து இனி அதை சரியாக முறையில் செய்ய வேணும்.
நாங்கள் போய் கதைக்கல, அவை அவையை அனுப்பினா அவை தான் அதை போய் கதைச்சு எங்களுக்கு தேவையான என்னென்னு அவைக்கு இல்லை தெரியும். ஒரு பிள்ளைக்கு என்ன தேவையான்னு சொல்லி தகப்பனுக்கு தெரியும்.
இல்லை, அப்போ தேப்பன் தான் அந்த என்னென்ன தேவையோ அதை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேப்பன்ற கடமை. அவ தான் போய் கதைக்கணும், அங்கே போய் கதைக்கணும். போய் கதைச்சி tamil மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது முடியுங்க. அங்கே எத்தனையோ பேர் இப்போ வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு அனுப்பணும், ஓ அவன் இடங்களை விடுங்கோ, யார் கதைக்கிறேன்? அதுக்காக வேண்டி தான் இவைய தெரிவு செய்கிறாங்க. இவை அதை ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் திரும்பவும் ஒன்றும் செய்யலை. திரும்ப நாங்கள் திரும்பவும் மற்ற பக்கம்தான் சாய வேண்டி வரும். இதுவேக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்குது.
முதல் வந்து tamil மக்கள் வந்து tamil தேசிய பரப்புல காணப்பட்ட tamil கட்சிகளை ஒதுக்குனதுக்கான காரணம் என்ன? அதாவது அவங்களுக்கு ஆதரவை வந்து குறைஞ்சதுக்கான காரணம் என்ன? தற்போது அதை வழங்கியிருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவைகளுடைய tamil தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அவைய பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்ற அவை அரசியல்வாதிகளால் பிரச்சனை. அவைய அவைகள் இனிவருங்காலங்களில் இப்போ நடந்த தேர்தலில் அவைக்கு கொடுத்த எங்களுடைய ஆதரவு இனி வருங்காலங்களில் அவை சரிவர நட நடக்கணும் என்று தான் எங்களுடைய கருத்து.
முதல் வந்த தேர்தல்ல எல்லாம் tamil மக்கள் வந்து tamil கட்சிகளில் வந்து அந்த ஆதரிச்ச வீதம் குறைவாக இருந்த டைம்ல இந்த தேர்தலை வந்து ஆதரிச்சிருக்காங்க. அப்போ tamil மக்கள் வந்து tamil மக்களுக்கு வந்து tamil கட்சிகள் மீது மேல் இருந்த அந்த ஆதரவும் சரி, அவங்க அவங்க அந்த கட்சிகள் மேலே வச்சிருந்த மரியாதையும் வந்து இன்னும் குறையாம இருக்குதா? இல்லை இவங்க வந்து தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருப்பாங்க, இந்த கட்சி வந்து எங்களுக்கு நன்மையை செய்தோ தீமையை செய்தோ ஏதோ எங்களுக்கு tamil தமிழருக்கென்று ஒரு கட்சி வேணும், அதுக்காக ஓட் பண்ணுறோம் அப்படி என்று நினைச்சு ஆதரவை வழங்குறாங்களே tamil மக்கள்?
அப்படியாண்டு இல்லை, இப்போ எங்கட வந்து உரிமை பறி போகக்கூடாது, எங்கட உரிமை பறி போகக்கூடாதுன்றக்காண்டி தான் இப்போ வேலை நிறைய பிள்ளை ஒற்றுமை இல்லை. சரியோ, அப்போ எங்கட உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாதுன்றக்காக இவைக்கு ஓட் பண்ணி இவைய வேற பண்ணிக்கிற இவை ஒற்றுமை இல்லாமல் திரும்பவும் இழுபறி பட்டி கொண்டிருப்பினோம்னு சொன்னால் திரும்ப சனம் எல்லாருமா மாற வேண்டி வரும். அதுதான் உண்மையான பிரச்சனை. இவையில ஒரு நம்பிக்கையினம் ஏற்படும். முதல்ல நம்பிக்கையினம் ஏற்பட்டது தான். ஆனால் இப்போ ஒன்றும் செய்யலாது, நாங்கள் விட்டு கொடுக்க இயலாது, எங்கட எங்களோட உரிமையை விட்டு கொடுக்க இயலாது, தமிழன் ஒரு ஒற்றுமை உணர்வை விட்டு கொடுக்க இயலாது. நாங்கள் அந்த ஒரு நிர்பந்தத்தில் இப்போ இவையை தண்டு இவை இனியாவது இவை இதோட திருந்தோணும்.
அப்போ இந்த tamil க கட்சிகளுக்கு இடையில இந்த ஊழல் வந்து இல்லாமல் போகும்னு நினைக்கிறீங்களா? தான் அதிகளவான பணங்கள் வந்து அனுப்பப்பட்டாலும் மீள அனுப்பப்படுது, அது வந்து மக்களுக்கான கொண்டு போய் சேர்க்கப்படுது இல்லை. மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யாமல் அந்த பணங்கள் வந்து மீளவும் அனுப்ப அனுப்பின அந்த காலகட்டமும் இருக்கு. இவங்க வந்து ஊழல் இல்லாமல் tamil மக்களுக்கான தேவைகளை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திருந்த வேணும். அதாவது இப்போ நாங்கள் போட்டிருக்கிறோம் நிறைய ஓட்டு கூடுதலாக tamil கிழக்கு வடக்குல எல்லாம் கூடுதலாக அவங்க திருந்தி இனி சரி செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, tamil மக்களிடையே நம்பிக்கை ஒன்று இருக்குது. இனியும் அவங்க நிறைய ஊழல் செய்திருக்கிறாங்க தான் tamil தேசிய கூட்டமைப்பு அவங்க எல்லாம். இனியும் அப்படி செய்யாமல் இருக்கணும். ஏன்னா உங்களோட செய்தி வந்து அவங்ககிட்ட போகணும்.